வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தமிழக பாஜக நக்கீரனுக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் வந்து போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. அதற்கான வக்கீல் நோட்டீஸ் வந்து இப்போ nakkeeran gopal இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் நக்கீரனில் தாமோதரன் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவருக்கும் இப்போ வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தமிழக பாஜகவுடைய ஒரு முக்கியமான நிர்வாகியாக இருக்கக்கூடிய வினோஜ் பி செல்வம் அவர்கள் அந்த வக்கீல் நோட்டீஸை அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இதற்கான காரணம் என்ன? நக்கீரனை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். bjp எதிர்ப்பு அப்படிங்கிறதான் அவங்களுடைய மெயின் ஃபோக்கஸாக இருக்குது. பாஜகவுக்கு எதிராக அவதூறுகளை வந்து பரப்புறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா, இந்த கொலை சம்பவத்தில் பாஜகவுடைய பேரை வந்து தொடர்பு படுத்தி பேசுறது, இதை தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் காரணமாக இப்போ வந்து தமிழக பாஜக டிஃபமேஷன் கேஸ் வந்து நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக்கு. இப்போ தான் சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரே சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு போய் ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் வந்து ஃபைல் வந்து பண்ணார். அதுக்கு காரணம் என்ன? கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்களே, அந்த விஷயத்தில் அண்ணாமலையை தொடர்பு படுத்தி பேசியிருந்தார் ஆர் எஸ் பாரதி. அதுக்காக டிஃபமேஷன் கேஸ் வந்து ஆர் எஸ் பாரதிக்கு எதிராக போடப்பட்டுச்சு. இப்போ வந்து நக்கீரன் மீது பாஜக டிஃபமேஷன் கேஸ் வந்து போடுறதுக்கான லீகல் நோட்டீஸை வந்து அனுப்பியிருக்காங்க. பாஜகவினர் தமிழக பாஜகவுக்கு நன்றி வந்து தெரிவிக்கிறாங்க. இது மாதிரி ஃபேக்கான நியூஸ் போடக்கூடிய பல பேர் இருக்காங்க. bjp க்கு எதிராக அவதூறுகளை பரப்பக்கூடிய பலர் இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக எல்லாத்துக்கு மேலேயும் இது மாதிரி டிஃபமேஷன் கேஸை வந்து ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய கோரிக்கையாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை சிபிசிஐடி காவல்துறை வந்து நேற்று கைது பண்ணியிருக்காங்க. நான் நேற்றே அப்டேட்டாக கொடுத்துருந்தேன். கேரளாவில் வச்சு தலைமறைவாக இருந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை கேரளாவில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை வந்து மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு வந்து இருக்கு. இந்த வழக்கில் தான் சிபிசிஐடி காவல்துறை அரெஸ்ட் பண்ணி நேற்று வந்து நீதிமன்றத்தில் அவரை வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இப்போ இன்னொரு ஒரு தகவல் என்ன தெரியுமா? இந்த நில மோசடி விஷயத்துல உடந்தையாக இருந்ததாக ஒரு காவல் ஆய்வாளரும் இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. வில்லிவாக்கம் காவல் ஆய்வாளர் பிருத்திவிராஜ் அவர்கள் இப்போ சிபிசிஐடி காவல்துறையினால கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கரண்ட் விலையை வந்து மின் கட்டணத்தை வந்து தமிழக அரசாங்கம் உயர்த்திட்டாங்களா, இது பெரிய ஒரு அதிர்வலையை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடியே மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சமாளிக்க முடியலை அப்படின்னு பொதுமக்கள் வந்து கவலையில் இருக்கும்போது இப்போ அடுத்த ஒரு ஷாக்காக வந்து மறுபடியும் மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எம்எஸ்எம்இ செக்டார்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, குறிப்பாக இந்த நெசவு தொழில் பார்க்குறவங்க, அந்த தறி வச்சுருக்காங்களே, அவங்களாம் பயங்கரமாக சஃபர் வந்து ஆகிக்கிருக்காங்க. காரணம், மின் கட்டண உயர்வு காரணமாக ப்ராப்பராக வேலை வந்து பார்க்க முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் இப்போ வந்து வீட்டு உபயோக கட்டணம், மின் கட்டணம், அதன் பிறகு வணிக மின் கட்டணம் எல்லாமே உயர்த்தப்பட்டிருக்கு. இது பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போது திமுகவினர் பாஜகவினரிடையே பெரிய டிபேட்டு. திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசாங்கத்துடைய வழிகாட்டுதலின்படி தான் அந்த திட்டத்தில் வந்து சேர்றதுக்காக தான் இந்த மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் மேலே பழியை தூக்கி போட வந்து பார்க்குறாங்க திமுகவினர். அண்ணாமலை அவர்கள் இது வந்து கதை, எவ்வளவோ விஷயம் இருக்குது அந்த திட்டத்தில் சேர்றதுக்கு, ஸ்மார்ட் மீட்டர் வந்து பொருத்துறது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. எதையும் பண்ணாமல் மின் கட்டணத்தை மட்டும் உயர்த்துறாங்க, உயர்த்திட்டு மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு பழியை தூக்கி போட பார்க்குறாங்க அப்படின்னு அண்ணாமலை நேற்று செக்கை வந்து வச்சிருந்தாரு. இப்போ விஷயம் என்னன்னா, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் பத்தொன்பதாம் தேதி அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதை இப்போ பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ணி, அதாவது நான் கலைஞருடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மாறு தட்டி கொள்ளக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அப்பாவுடைய இந்த கேள்விக்கு, நியாயமான கேள்விக்கு பதில் சொல்லுவாரா அப்படின்னு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க பாஜகவினர். அப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல கருணாநிதி அவர்கள் என்ன பதிவு போட்டிருந்தாரு? அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் பத்தொன்பது பார்த்தீங்கன்னா மத்தியில் Congress உடைய ஆட்சி வந்து நடந்துச்சு, மாநிலத்தில் அதிமுகவுடைய ஆட்சி வந்து நடந்துச்சு. அப்போ என்ன பதிவு போட்டிருந்தாருன்னா, விலைவாசி உயர்வுக்கு மத்திய அரசு தான் காரணம் அப்படின்னு வந்து நீங்க சொல்றீங்க. அப்ப தமிழகத்தில் பால் விலை உயர்வு, பேருந்து கட்டணம் உயர்வு, மின் கட்டணம் உயர்வுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல கேள்வி எழுப்பியிருந்தாரு. அந்த கேள்வியை, அந்த பதிவையே இப்போ ஷேர் பண்ணி இதற்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு பாஜகவினர் டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று சென்னையில் ஜாம் பஜார் பாரதி சாலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாலையில் ரெண்டு பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா காரை வந்து ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பதினாலு வயசு தான் அந்த பசங்களுக்கு. விபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கானுங்க. ஐந்து வாகனங்கள் மீது வந்து டூ வீலர் மேலே வந்து அந்த காரெல்லாம் வந்து மோதிருது. அஞ்சு பேருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ காவல்துறை விசாரணை நடத்துகிறாங்க. புதிய குற்றவியல் சட்டம் நடைமுறைக்கு வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த புதிய குற்றவியல் சட்டப்படி அந்த பசங்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறத ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். முன்னாடி அப்படி கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விபத்தை ஏற்படுத்திய சிறுவர்களுடைய பெற்றோர்கள் வந்து கைது செய்யப்பட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். புதிய குற்றவியல் சட்டம் சொல்லுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.